ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்னைக்கு உங்களுக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நான் இட்லி மாவை வச்சு ஸ்டஃப் இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். வழக்கமாக நம்ம இட்லி தோசைன்னு செய்யாமல் இப்போ வெக்கேஷன் லீவில் நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டஃப் இட்லி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஸ்டஃப் இட்லி எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பட்டனே ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டஃப்புக்கு தேவையானது பார்த்துடலாம். நான் உருளைக்கிழங்கு 3 எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம அதை திருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி திருவி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பன்னீர் வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம திருவி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் திருவி நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ ஆயில் சூடானோன்னே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் பொடிசாக நறுக்கி இருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துறேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இதோட பச்சை மிளகா பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதாவது நான் 2 பச்சை மிளகா அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம துருவி வச்சுக்கிற பன்னீரையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி மாவுல உப்பு சேர்த்துருந்தா பார்த்துட்டு கம்மியாகவே சேர்த்துக்கிறோங்க. இப்போ நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம துருவி வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா புரட்டி விடுங்க. இப்போ இதோட ஒரு கப் அளவு நான் கொத்தமல்லியிலையும் பொடிசாக நறுக்கி வச்சிருக்கேன். நான் அதையும் சேர்த்துறேன். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ வதக்கி விடுங்க. நம்மளோட மசாலா வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். அதனால இதுல தண்ணி எதுவும் சேர்த்துட வேண்டாம். இப்போ பாருங்க, நம்ம ஸ்டவ் பண்றதுக்கு கரெக்டான பதத்துல இருக்கு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல இதை மாற்றி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம மசாலா இட்லி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வீட்டில் நம்ம தண்ணி கிளாஸ் டம்ளரை நான் எடுத்திருக்கேன். நம்ம பெரிய டம்ளரோ இல்லை சின்ன டம்ளரோ எடுத்துக்கலாம். இப்போ இந்த டம்ளர்ல வந்து நம்ம ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போதான் நம்ம இட்லி வந்து எடுக்கும்போது நல்லா ஒட்டாம சீக்கிரம் எடுக்க வரும். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலாவே நல்லா மசிச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ மசிச்சு எடுத்த மசாலாக்களை நமக்கு தேவையான சைஸ்ல வந்து பால் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பாலை வந்து நல்லா ரோல் பண்ணிக்கிறேங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற டம்ளருக்கு வந்து முக்கால் அளவுக்கு வர மாதிரி இதை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் அந்த மாவு நல்லா பொங்கி வரும்போது கரெக்டான அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா இதை வந்து சேவ் பண்ணிட்டு இப்போ நம்ம டம்ளர் சைஸுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்டஃப்பையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். நான் இன்னைக்கு வழக்கமாக நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவை வச்சு தான் நான் இன்னைக்கு ஸ்டஃப் இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். சப்போஸ் இந்த உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லாட்டி நம்ம ரவையை கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதை வச்சு கூட நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஸ்டஃப் இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கரண்டி அளவு நான் டம்ளரில் மாவு ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கிற ஸ்டஃப்பை வச்சிடலாம். இப்போ மறுபடியும் அந்த ரோலை நல்லா க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு மாவை ஊற்றிக்கிறோங்க. மாவு எப்பவுமே அந்த டம்ளரோட முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி மாவு ஊற்றிக்கிறோங்க. இப்போ பாருங்க, நான் ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இட்லி சட்டியில் நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா ஹீட் ஆகணும்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற டம்ளரை வந்து அதில் வச்சிடலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா டம்ளர்லையும் நம்ம மாவு ஊற்றிட்டு வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. வழக்கம் போல் இட்லி ஒரு 10-15 நிமிஷம் வேக விடுற மாதிரி இதையும் நார்மலாக வேக விட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இட்லி நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இது ஆற விட்டுடலாம். ஆற விட்டின பிறகு ஒரு நைஃபை வச்சு இது ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா லூஸ் பண்ணி விடுங்க. அப்போதான் நம்ம இட்லி எடுக்கும்போது ஈஸியாக வரும். இதே மாதிரி எல்லா டம்ளரில் உள்ள இட்லியும் நம்ம ஓரங்களை லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வச்சு லைட்டாக இதை வந்து தட்டி விட்டு மெதுவாக எடுங்க, உடஞ்சிராம இட்லி. இப்போ பாருங்க, நம்ம இட்லி எவ்வளோ அழகாக உடையாம சூப்பராக வந்துருச்சுன்ட்டு. இந்த இட்லியை சூடாக அப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இதுக்கு லைட்டாக நம்ம தாளிப்பு செஞ்சுக்கலாம். இதுக்காக நான் கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. நான் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டிருக்கேன். அது ரெண்டும் பொரிஞ்ச உடனே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளாக்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக நறுக்கணும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஸ்டஃப் இட்லியே இது இந்த மசாலாவோட போட்டு லைட்டாக பிரட்டி எடுங்க. அப்போ எல்லா பக்கமுமே அந்த மசாலா பொருட்கள் சேர மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டான ஸ்டஃப் இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது மெதுவாக இதை உடஞ்சிடாம அப்படி கட் பண்ணுங்க. அப்போதான் பார்க்கவும் நல்லா இருக்கும், நம்ம குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லிக்கு நம்ம சாம்பார் சட்னி கூட தேவையில்லைங்க, இதை அப்படியே சாப்பிடலாம். இதுல மசாலா பொருட்கள் இருக்கிறதுனால இது ரொம்பவே அப்படியே சாப்பிட டேஸ்டா இருக்கும். இது அதுவும் இல்லாமல் இதுல நம்ம பன்னீர் வேற சேர்த்துருக்கோம். அதனால குழந்தைகளுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ஸ்டஃப் இட்லியை ட்ரை பண்ணி பாருங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதோட கிளம்புறேன். பாய்.